Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sukra peyarchi palangal அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான sukra peyarchi பலன்களை பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர பெயர்ச்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய 19/9/2024லேருந்து 13/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள், ஒரு மாதம் இருப்பார். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு 24 நாட்கள் இந்த சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசம் ஆகிறார். இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார். அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலாபலங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 9ஆம் வந்துட்டு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அவருக்கு ஒரே பார்வை தான், நேரடி பார்வை, 7ஆம் பார்வை, அவ்வளோதான். அப்போது 9ஆம் இடத்துக்கு வந்து 3ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, சந்தோஷமான விஷயம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. திடீர்னு வேண்டுதல் பிரார்த்தனை வச்சுருப்பீங்க, அது போய் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. இப்போ உள்ள காலங்களில் sukra peyarchi ஆனவுடனே உடனே ரிலீஃப் ஆகிடும். அந்த தெய்வ பிரார்த்தனை 24 எல்லாமே நல்லதாக நடக்கும். அது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். பிரபலமான மனுஷங்க வந்து உங்களுக்கு பழக்கமாகி அவங்க மூலிமா நல்லது நடக்கும். அவங்க பிரபலமானவங்க, வசதியானவங்களாம் உங்களுக்கு பழக்கமாயிட்டா கண்டிப்பாக எல்லாருக்கும் பழக்கமான உள்ளவங்களுக்கு தானே உதவி பண்ணுவாங்க. தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் தான தர்மம். தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படி தானே, அதானே உண்மையான விஷயம். அப்போ ஏன் அவங்க உதவி பண்ண மாட்டாங்க? கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அது மூலிமா நல்லா நடக்கும். இது இல்லாமல் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கலாம், தைரியம் வந்து உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். என்ன வேணாலும் பண்ணிடலாம், எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துடும். துணிஞ்சு செயல்படுவீங்க. முயற்சியால் ஜெயம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி முயற்சி எடுத்து அதில் வெற்றி பற்றி காட்டுவீங்க. அது இல்லாமல் இளைய சகோதர வகையாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவங்களே வெளியே வந்து உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு கீழே பிறந்தவங்களுக்கு. அது சொந்த உறவாக இருக்கலாம், கூட பிறந்தால் தூரத்து உறவாக கூட இருக்கலாம், அப்படியே இருப்பாங்க. உங்களுக்கு பின்னால் பிறந்த சகோதரமாக இருப்பாங்க, சகோதரியாக இருப்பாங்க, அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். உங்களுடைய மனைவி உறவு, கணவன் மனைவி, கணவனுடைய உறவு மனைவிக்கும், மனைவியுடைய உறவு கணவனுக்கும் கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். மேக்ஸிமம் உதவி பண்ணுவாங்க. ஆனால் சில விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். சில இடங்களில் தவிர்க்கப்படும், மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாமே இப்போ நிறைவடைஞ்சு உங்களுக்கு அந்த நேரங்காலம் அதான் சொல்லப்படுது. அப்போது அந்த இன்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாமியார் மாமனார், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மூலிமா அவங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்கும். அவங்க பெரும்பாலும் நல்லது தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு மகன் மாதிரி தான், மகள் மாதிரி தான். அதனால் உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்வாங்க? அதனால் அது மாதிரிலாம் செய்யக்கூடாது போவாங்க. அது மாதிரி பலன் கிடைக்க போகுது. இது இல்லாமல் பிரயாணங்கள் அடிக்கடி தொடர்ந்தபடி இருக்க போகுது. உங்களுக்கு பிரயாணங்களில் சில பொருட்கள் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்து கவனமாக நடந்துக்கணும். செக் பண்ணி கொண்டு போகணும், செக் பண்ணி கொண்டு வரணும். இது மாதிரிலாம் பார்த்துட்டு வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஆன்மீகத்தில் இருக்கவங்க, சமூக சேவையில் இருப்பவங்க அதில் ஈடுபட்டு வரலாம். பெரும்பாலும் கும்பராசியில் இருக்கவங்க அதெல்லாம் ஈடுபட்டு தான் இருப்பீங்க. ஆன்மீகத்தில் கண்டிப்பாக முன்னேற்றமாக இருப்பீங்க. உங்களை வச்சு செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட விஷயமா நடக்க போகுது. நிறைய ஆன்மீக விஷயத்தில் கலந்துங்க. கோயில் கும்பாபிஷேகம் வந்தால் அதில் கலந்துக்கிட்டு முன்னேற்றம் காணுங்க. எந்த இடத்துல ஒரு ஹோம பூஜைகள் நடக்குதோ அங்கே போய் கலந்துட்டு பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இறையருள் நிறைய சக்தி கிடைக்கும். இது இல்லாமல் அந்த ஈஸ்வர அம்சமாக சொல்லக்கூடிய கும்பேஸ்வரர் அப்படி சொல்லப்படுது, அவரை வழங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் பெருமாளுடைய அம்சமாக நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலெலாம் போயிட்டு வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் துளசி தீர்த்தம்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி நீங்கள் அருந்திட்டு வரலாம். பெரும்பாலும் துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலில் குடிக்கிறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு உள்ள இப்போ காலகட்டங்களில் கண்டிப்பாக அது பல விஷயங்களுக்கு ஏதுவாக இருக்கும். உங்களோட நல்ல குணத்தை கொண்டு வரும், கெட்ட குணத்தை. அது இல்லாமல் உடலில் சிறு சிறு நோய்கள் இருந்தால் கூட அது தீர்க்கப்படும். துளசி தீர்த்தத்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு. அதனால தான் அப்படி சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலில் புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் போயிட்டு சனிக்கிழமையிலும் போயிட்டு வரலாம். அங்கே வாங்கி அதுங்க குடிச்சிட்டு வரலாம், ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, உடல் நோயால் வருத்தப்படுறவங்க, கை கால் அடிபட்டு கிடக்கிறவங்க, நடக்க முடியாமல் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணும்போது அவங்களுடைய அந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு புண்ணியமாக கணக்கில் வந்துட்டு உங்களுக்கு நன்மை தான் கொடுக்கும். அதனால் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். உங்கள் ராசிலே சனி இருந்தாலும் அது இப்போ வக்கரம் பெற்று நடந்துபட்டிருக்கனால கொஞ்சம் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்பயுமே சனி அவருடைய வீட்டுக்கு அதிபதியாக உள்ளவர்னால உங்களுக்கு கெடுதல் அவ்வளோவா செய்ய மாட்டார். அது இல்லாமல் சுக்கிரனுடைய அந்த அருளாசி உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தானம் பண்ணிட்டு வாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் வர வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக அவங்க நன்மை நடக்கும். திடீர்னு கடைசியாக ஒரு சூட்சமான பரிகாரம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பூஜை நடக்குதுன்னா அந்த பூஜையில் போய் கலந்துக்கிட்டு, அது கோயிலில் நடக்கலாம், பெரிய பெரிய திருவிழாக்கள் நடக்கலாம், அதில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் கலந்துக்கணும். அது மாதிரி குடும்பத்தோடு கலந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்மீக சக்தி கிடச்சி இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நல்லபடியாக முன்னேற்றம் அடைவீங்க. மீனராசிக்கின்ற போது சுக்கிரனாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். அங்கேருந்து உங்கள் ராசியுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது 8ஆம் ராசியிலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது மறைவு ஸ்தானம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சுக்கிரனாகப்பட்டவர் உங்கள் ராசியாதிபதி குருவுக்கு பகை கிரகம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது 8ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கனால நீங்கள் பெண்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பெண்களோட பழகும்போது அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கும் போது யாராவது தப்பு பண்ணிட்டா உங்கள் மேலே பழி போட்டுருவாங்க. இப்படி எல்லாமே நடக்குது. இப்போ உள்ள காலகட்டம் அப்படி தான் நடக்குது. ஒருத்தர் தப்பு பண்ணால் இன்னொருத்தர் மேலே பழி தூக்கி போட்டு மறைவாக பண்ணிடுறாங்க. அது தெரிய மாட்டேது யாருக்குமே. ஆனால் அவங்க பேர் தான் கெட்டு போயிடும். அப்படி தான் இப்போ இருக்க இப்போ உள்ள காலகட்டம் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் மறைமுகமான உறுப்புகள், நம்ம பிறப்பு இது இருக்கு இல்லையா, அந்த உறுப்புகளில் நோய் நொடி சிறு சிறு ஆரம்பங்கள் வரப்போகுது. அதுக்காக நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். மறைமுக உறுப்புகள் மூலிமா பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை நீங்கள் உடனே கொண்டு வந்து தீர்த்துக்கணும். மருத்துவம் பார்த்து கண்டிப்பாக தீர்த்துக்கணும். இது இல்லாமல் அவமானப்படுவதும் நடக்கும். அப்போது பேர் கெட்டு போகிறது அதுதான் சொல்லப்படுது. அப்போது உங்கள் பேர் கெடுற மாதிரி நடக்கும்போது முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். பயமுத்திர நினைக்க வேணாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்ல வரேன். நீங்கள் எதுலையுமே ஈடுபடாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை. அந்த காலகட்டங்கள் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டமும் கவனித்து இருந்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. இருந்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நட்பு கிடைச்சி அவங்க மூலிமா நன்மை நடக்கும். ஒரு நன்மையாக இருக்குது, தீமையாக இருக்குது. அப்போது அந்த எதிர்பாராத நட்பு நல்ல நட்பாக தான் அமைய போகுது உங்களுக்கு. அதுதான் உண்மையான விஷயம். அப்போது அது ஆணாக பெண்ணாக இருந்தாலுமே, பெண்ணாக தான் ஆணுக்கு கிடைக்கும், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு கிடைக்கும். அந்த நட்பு மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. இது இல்லாமல் அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த கொஞ்சம் வருமானங்களை வர வச்சு கொடுப்பாரு. கொடுக்க வாங்கல கொஞ்சம் சீராக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கும். எல்லாமே பேசி சண்டை போட்டுக்கிட்டு எப்பவுமே சண்டை சச்சரவாக வீட்டில் இருக்கும். அதெல்லாமே இப்போ கொஞ்சம் விலகி கொஞ்சம் நன்மை விஷயம் நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு sani peyarchi குரு பயிற்சி கூட சரியில்லாமல் தான் இருக்குது. மற்ற பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சரியில்லாமல் தான் இருந்துட்டுருக்கு. அதனால் சுக்கிரன் ஓரளவுக்கு நன்மை தான் செய்வார். நீங்கள் பகை கிரகமாக இருந்தாலும் குரு உங்கள் வீட்டுக்கு உண்டான அந்த அவருடைய சாண பலனை கொடுப்பார். கண்டிப்பாக ஸ்தான ஆதிபத்தியத்தை கொடுப்பார். அப்போது 8ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த ஸ்தான பலனையும் 2ஆம் இடத்தை பார்க்கனால அந்த ஸ்தான பலனையும் கண்டிப்பாக கொடுப்பார். அவருடைய சக்தியை கண்டிப்பாக பிரயோகித்து கண்டிப்பாக கொடுப்பார். அவர் பார்க்கிற இடம், அவர் பார்க்கும் இடம் இது நன்மை தான் செய்யும். அது இல்லாமல் உங்கள் இது வரைக்கும் உதவி பண்ணாதவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. நீங்கள் எப்பயுமே முகத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும் இந்த காலகட்டங்களில்.
சாந்தமாக இருக்கணும். அது இல்லாமல் மற்றவங்களோட உதவியை கேட்குற மாதிரி நல்ல மனநிலை இருக்கணும். எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். யாரையும் பகச்சிக்கக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, வாக்குவாதங்களை வாக்குவாதமாக இருக்கக்கூடாது. அந்த பேச்சுவார்த்தைகள் இதை மாதிரிலாம் குறைச்சி நடந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மற்ற பயிற்சிகள் சரியில்லைனா கூட இந்த பயிற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. அது இல்லாமல் இப்போ நான் சொல்லிய இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது, யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க. நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டிங்கன்னா, ஒரு அனுபவப்பட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து உஷாராக இருந்துக்கணும், கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் வெளியே பயணங்கள்லாம் குறைச்சிங்க, அதிகமாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம். வீட்டில் இருந்தால் ஓரளவுக்கு வேலை செய்கிற மாதிரி பார்த்துங்க. இறை வழிபாடு நிறைய வச்சுங்க. இறை வழிபாடு பண்ணி பார்க்கும்போது உங்கள் மீனராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சின்ற போது அந்த சுக்கிரனுடைய அம்சமான அந்த வள்ளி, அந்த தெய்வானையோடு கூடிய முருகரை வழிபட்டு வரலாம். அப்படிப்பட்ட முருகர் வழிபட்டு வாங்க. அது கடல் கடந்த கடல், இப்போ திருச்செந்தூர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய கடற்கரையில் ஓரம் இருக்கிற முருகர் கோயிலெலாம் இருக்குது. திருச்செந்தூர் வந்து பிரபலமாக இருக்கனால தெரியுது. அந்த மாதிரி கடற்கரை ஓரமாக உள்ள முருகர் கோயிலெலாம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும், ரொம்ப பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தூரமாக இருக்கும். அப்படி இருக்கிற முருகர் கோயிலெலாம் போகலாம். நல்லா கேட்டுங்க. இதில் இந்த பதிவில் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ கடற்கரை ஓரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். கடற்கரையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற முருகர் கோயிலாக இருந்தாலும் மற்ற தெய்வ கோயில் எது வந்தாலும் அந்த 7 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இறைசக்தி வந்து தீவிரமாக இருக்குன்றது சான்றோர்களுடைய முன்னோர்களுடைய கருத்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் அந்த கடற்கரையிலேருந்து 7 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய முருகர் கோயிலை வழிபட்டு வரலாம். மற்ற தெய்வங்களை பெண் தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சின்ன சிறார்கள், குழந்தை பருவத்தில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உடைகள், தேவையான பொருட்கள், கல்விக்கு தேவையான விஷயங்கள். அவங்க சில பேர் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் அந்த பேரண்ட்ஸாலாம் செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, ஒரு பாட்டில் நல்லாயிருக்கும், டான்ஸில் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் நிறைய குழந்தைகள் அப்படி தான் வருது. இப்போது நிறைய தெரியுது. இப்போ ரொம்ப சோஷியல் மீடியா நிறைய வந்துட்டனால டக்கு டக்குன்னு எல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுறாங்க. ஒரு வீடியோ எடுத்து போட்டாலும் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ஒரு குழந்தை முன்னேற்றமாக இருக்குன்னா உங்களால் பண உதவி கூட செய்ய வேணாம். இந்த குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்குது, ஆனால் அவங்க பேரண்ட்ஸை அதை ஊக்குவிக்க முடியல, அதை நல்லபடியாக கொண்டு வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, அது வைரல் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு உண்மையை திறமை வந்து அதை பார்க்குறவங்களுக்கு கேட்குறவங்க நல்லா இருந்தால் கண்டிப்பாக வைரல் ஆகிடும். அப்போ அதுக்கு நான் செய்கிற உதவி, நீ செய்கிற உதவி இப்படி தான் வருவாங்க. சில நேரத்தில் அரசாங்கம் கூட வந்து உதவி பண்ணுறாங்க இது மாதிரிலாம் பார்த்துட்டு. ஏன்னா அரசாங்கத்தில் வந்து எல்லா இடத்துக்கும் போய் பார்க்க முடியாது, எல்லாத்துலையும் செய்ய முடியாது. இது மாதிரி ஊடகங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான், மீடியா ப்ரெஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, இது மாதிரிலாம் இருக்கிறனால தான் அவங்க 4 விஷயம் எடுத்து போடுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க உதவி பண்ணுவாங்க. எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது, அதனால தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு முன்னேற்றமாகக்கூடிய பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் செலவுலேயே பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி நான் சொன்ன பிரபலப்படுத்தலாம் அவங்களுடைய திறமையை. அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு வந்து அந்த புண்ணியம் வந்து சேரப்போகுது, அது மூலிமா நல்லது நடக்கும். இது இல்லாமல் மீனராசிக்காரங்க பார்த்திங்கன்னா காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்க்குறது நல்லது. அது முருகர் கோயில் வந்து விசேஷமாக உங்கள் ராசி அதிபதி முருகர் தான் சொல்லப்படுறது. முன்னமே சொன்ன மாதிரி அந்த வள்ளி தேவனுக்குடைய முருகரை வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியால் அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். பெண் தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும்போது அம்மனுடைய அம்சமான சாந்த சுரூபியாக இருக்கக்கூடிய பார்த்த மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். மகாலட்சுமி தான் இல்லை, மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய அம்மன்களை வழிபட்டு வரலாம். நீங்கள் அப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபட்டு வரலாம். அப்போ நல்லது நடக்கும். நவகிரகங்களை பொதுவாக வழிபட்டு வந்தாலே எல்லாமே நன்மை நடக்கும். நவகிரக துதி சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரங்களுடைய தெய்வங்களுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வரலாம். அவங்களுடைய மூல மந்திரம், அது இல்லாமல் தியானம், எப்பயுமே இடைவிடாமல் ஜபம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் தியான மார்க்கத்தில் போனீங்கன்னா இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது. ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க நீங்கள் மீனராசிக்காரங்களுக்கு. அப்போ இப்போ உள்ள சூழ்நிலை அது கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மற்ற கிரக பயிற்சி உங்களுக்கு எதுவுமே சரியில்லாத காரணத்தினால அடிக்கடி ஜீவசமாதி தரிசனம் பண்ணுறது, மகான்கள் தரிசனம் பண்ணுறது, சாதுக்களுக்கு தான தர்மம் பண்ணுறது, இல்லத்துலேருந்து கூட பிரிஞ்சு போயிருப்பாங்க, துறவியாக இருப்பாங்க, வெறுத்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு தேவையான அன்னதானம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேவையான உடுக்க உடை கொடுக்கலாம், இருக்க இடம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. ஏனென்றால் அவங்களுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துன்றிருக்கு. ஏழரை சனி வேறு ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு. ராசிலையும் ராகு இருக்குது, கேது 7ஆம் இடத்துல இருக்காங்க. குரு பார்த்திங்கனாக்கா அதுவும் 3ஆம் இடத்துல இருக்குது. அதனால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மேலுக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கடைசியாக இந்த வர இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக அவங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரும்பாலும் நல்லா கேட்டுங்க, இந்த பதிவில் ஒன்று சொல்லுவேன். உங்களுக்கு கிரக பயிற்சி கோச்சார்படி சரியில்லைனா கூட அவருடைய ஜாதகப்படி தசாபுக்தி பலன்கள் நல்லா இருந்தால் அதுலேயும் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த தசாபுக்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு உங்கள் மீனராசி தான் இல்லை, இந்த கடைசியான ராசி சொல்கிறனால எல்லா ராசிக்காரங்களுமே நான் சொல்லுவேன்.
கோச்சாரப்படி சரியில்லைனா கூட தசாபுக்தி பலன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பலன் மூலிமா நல்லா நடக்கும். அதனால் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனராசிக்காரங்க நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியால் ஓரளவுக்கு, பெருசானு சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஓரளவிற்கு வந்தாலே நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. ஓரளவிற்கு நல்ல நன்மை தான் தரப்போகுது. நீங்கள் அது தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா கவனமாக இருக்கணும். எப்பயுமே ஒரு கஷ்டகாலம் வந்திருக்கும் போது எதுவுமே சிந்திச்சு செயல்படணும், யோசித்து முடிவெடுக்கணும். அது அந்த குணம் உங்களுக்கு பிறவியில் இருக்குது, அதை நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த sukra peyarchi பலன் நல்லதாக இருக்க போதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.